என்ன மணி காலையிலே வந்துட்டுக்கிற ஸ்டாண்டுக்கு?
ஒன்றும் இல்லைப்பா, சவாரி ஒன்று கால் பண்ணியிருந்தாங்க, அதுதான் வந்துக்கிறேன் காலையிலே.
நீ பாவம் ராவ பகலமாக கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி உன் தம்பி படிக்க வச்சு செலவு பண்ணுற. ஆனால் உன் தம்பி என்னன்னா படிக்கிறன்ற பேரில் நான் பசங்க கூட சேர்ந்துன்னு கஞ்சா தம்மு தேவையில்லாத சவகாசம் பொறுக்கி மாதிரி சுற்றி நிற்கிறான்பா. உன் தம்பி பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைப்பா.
யோ, என் தம்பியை பற்றி எனக்கு தெரியும். யோ, உனக்கு ஆல்ரெடி நிறைய டைம் வார்ன் பண்ணியிருக்கிறேன். இதை பற்றி பேசினா தயவு செஞ்சு ஸ்டாண்ட் பக்கம் வராதுன்னு சொல்லிட்டு காலையிலே டென்ஷன் இருந்துக்கிறேன், நீ வேற. யோ, என் தம்பியை பற்றினா தெரியும் உனக்கு? சின்ன வயசுலேருந்தே அப்பா அம்மா இல்லாமல் வளர்ந்துட்டான். அவனுக்கு அப்பா அம்மா அண்ணன் எல்லாமே நான் தான்யா. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தன்றது என்னை விட என் தம்பி நல்லா தெரியும்யா. என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறவன் அவன். அவனை பற்றி தப்பாக பேசுறதுக்கு உனக்கு யாருக்குது இருக்குது? நீ என்ன சொல்லிட்டு போயா. என் தம்பிக்காக ராவும் பகலுமா கஷ்டப்படுத்த நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு இப்படி ஒரு தம்பி இருக்கான், நான் சந்தோஷப்படுவேன்யா. கண்டிப்பாக அவனை இன்ஜினியர் ஆக்குவேன். கம்முன்னு இடத்த காலி பண்ணியோ போயா. ஐயோ, தம்பி எப்போ வந்தான்? டேய், அந்த ஆள் பேசுனது மனசில் வச்சுக்காரா?
இல்லைண்ணா.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேண்ணா.
காலேஜ் தானே போகிற? வண்டியில் ஏறு போகலாம், நான் விட்டுறேன்.
ஆமாண்ணா.
நீ என்ன சொல்லிட்டு போயா. என் தம்பிக்காக ராவும் பகலுமா கஷ்டப்படுத்த நான் தயாராக இருக்கிறேன்.